நம்ம ப்ளவுஸில் கொக்கி மாட்டை ஐ கட்டலாம் வாங்க. நூலை நாலு லேயராக போட்டு அடியில் முடி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம துணியிலேருந்து கீழ்ப்பகுதியிலேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு போடும்போது கீழே இருந்து மேலே வர மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி போடுங்க. மறுபடியும் ரெண்டாவது லைன் போடும்போது மேலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். நான் எப்படி போடுறேனோ அதேமாதிரி போட்டு பாருங்கள். மொத்தம் மூணு லைனாக போட்டால் போதும். நம்ம ரெண்டு லைனாக போட்டாலும் ஸ்ட்ராங்காக இருக்காது, நாலாக போட்டாலும் ரொம்ப அடர்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ மூணு லைன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். மேல் பகுதி இருக்க நூலில் இதை மாதிரி கையை வச்சுட்டு கோர்த்து வாங்கினீங்கன்னா முடி மாதிரி விழும். இதே மாதிரி ஃபுல்லாகவும் நம்ம போட்டோன்னா சிக்கல் இல்லாமல் சரியாக இருக்கும். ப்ளவுஸ்லேயே வச்சு கொடுங்க காஜானும் சொல்லுவாங்க, இல்லைன்னா இதை மாதிரி கயிறு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தைச்சி கொடுக்கணும். இதை மாதிரி லாஸ்ட்டு வரைக்கும் முடி போட்டுட்டு அப்புறம் கீழ்ப்பகுதியில் நமக்கு தேவையான அளவு முடி போட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மெத்தடில் ப்ளவுஸில் தைச்சிருக்கேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக வேறு பீஸில் வேறு நூல் போட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நான் ப்ளவுஸில் தைச்சிருக்கேன். இதே மெத்தடில் ப்ளவுஸ்லேயும் தைச்சிருக்கேன் பாருங்கள். ஷோல்டர்லேயும் அதே மாதிரி ஐ கட்டியிருக்கேன். நமக்கு லூஸாக இருக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.